இந்த உலகம் எப்படி தெரியுமா? நம்மளால பிரயோஜனம் இருக்குன்னா கொண்டாடுவார்கள், நம்மால பிரயோஜனம் இல்லைன்னா கை கழுவத்தான் பார்ப்பார்கள். அது கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, அப்பா அம்மாவாக இருந்தாலும் சரி, அண்ணன் தம்பியாக இருந்தாலும் சரி, பெத்த பிள்ளையாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி. அதனால் எப்பொழுதுமே உங்கள் உடம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க, சரியா? உங்ககிட்ட பணம் காசு இல்லைன்னா கூட ஆரோக்கியம் ரொம்ப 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 அவசியம். ஆரோக்கியம் இருந்தால் தான் உங்களுக்கு கடைசி வரைக்கும் மரியாதை. உங்கள் உடம்பை நீங்கள் குளிப்பாட்டணும், உங்கள் ட்ரெஸ்ஸை நீங்கள் போட்டுக்கணும், உங்கள் மலமூத்திரத்தை நீங்கள் சுத்தம் பண்ணணும், உங்கள் சாப்பாட்டை நீங்கள் எடுத்து சாப்பிடணும். அப்பொழுது இந்த வாழ்க்கையில் தொந்தரவில்லாமல் வாழலாம். நீங்கள் பெரிய கோடீஸ்வரனாகவே இருந்தாலும் ஆரோக்கியம் இல்லை அப்படின்னா உங்கள் ரூம் பக்கம் கூட ஆள் வரமாட்டான். நான் சொல்கிறது கசப்பாக இருக்கும், ஆனால் இதுதான் யதார்த்தம். ரொம்ப அவசியம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அதனால் ஆரோக்கியத்தில் மட்டும் காம்ப்ரமைஸே வேண்டாம். பல கோடி ரூபாய் ஓடி ஓடி சம்பாதிக்கிறேன், நான் ராப்பகலாக உழைக்கிறேன், யாருக்கு? சரி, ராப்பகலாக சம்பாதிச்சு கோடி கோடியாக சம்பாதிச்சு ஏசி வச்சுக்கலாம், பெரிய கார் வாங்கலாம், அந்த கார் வைக்கிறதுக்கு பெரிய வீடு வாங்கலாம். ஆனால் உடம்புல வியாதி வந்தால் இந்த ஏசியும் இந்த காரும் சுகம் கொடுத்துருமான்னு? சத்தியமாக தராது. ஆரோக்கியமாக இருந்தா சுகமாக வாழலாம். அதனால ஆரோக்கியம், உங்க உடல் உறுப்புகள் மேலே நல்ல மரியாதை வைங்கோ. மற்ற எல்லாத்துக்கும் ஆல்டர்னேட்டிவ் உண்டு. ஒரு மொபைல் ஃபோன் கீழே உடஞ்சி எடுத்து வச்சுக்கோங்களேன், வேறு மொபைல் ஃபோன் வாங்கிக்கலாம். ஒரு கார் ரிப்பேர் எடுத்தா தூக்கி போட்டு வேற கார் வாங்கிக்கலாம். போட்டுக்கிற வஸ்திரம் கிழிஞ்சு போச்சா வேற ட்ரெஸ் சத்தியமாக மாற்றிக்கலாம். உங்களோட கை விரல் நகம் அவ்வளோ விலை ஜாஸ்தி, வேறு கிடையாது, ஆல்டர்னேட் கிடையாது. உங்கள் தலைமுடி ரொம்ப விலை ஜாஸ்தி நிஜமாவே. இன்றைக்கெல்லாம் எத்தனை பேர் முடி கொட்டிட்டு ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணுறா பாருங்க, என்ன விலை தெரியுமா? இயற்கையாக கிடைக்கிறதுனால அதுக்கு அவமரியாதை பண்ணோம்னா அதுக்கு நம்ம கொடுக்க வேண்டிய விலை ரொம்ப ஜாஸ்தி. உங்களுடைய ஒரு கண்ணுக்கு எத்தனை கோடி ரூபாய் கொடுத்தாலும் சமானம் இல்லை. உங்களுடைய கைகளுக்கு சமானமாக வேற ஒன்று இல்லை. உங்கள் உடலை போல அதிசயமான அற்புதமான ஒரு பொருள் இனி தேடினாலும் கிடையாது. அதனால் கை கால் அவயவங்கள், கண்கள், காதுகள் இதெல்லாம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. உடம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. நீங்கள் ஓடி ஆடி விளையாடுங்கோ, சம்பாதிங்கோ, எல்லாம் பண்ணுங்க. ஆனால் உங்கள் ஆரோக்கியத்துக்கு நீங்கள் நேரம் ஒதுக்கித்தான் ஆகணும். ஆரோக்கியத்தை இழந்துட்டு வேற எதை சம்பாதிச்சு என்ன பண்றது? தூக்கத்தை வித்து கட்டில வாங்கி என்னத்தை சாதிக்கிறது சொல்லுங்க பார்க்கலாம். கண்ணை வித்துட்டு ஓவியத்தை வாங்கி என்னத்தை பார்க்கறது? அவசியமே கிடையாது. ஆரோக்கியம், ஆரோக்கியம், ஆரோக்கியம்.